Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பிக் பாஸை பற்றி தான் பேச போகிறோம். பிக் பாஸில் வந்து இப்போ வந்து பணப்பெட்டி டாஸ்க்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து அறுபது மீட்ரு போய் அவர் வந்து பன்னெண்டு செகண்டுக்குள்ளே ஐம்பதாயிரத்தை தட்டி தூக்கிட்டு வந்துட்டார். இன்றைக்கி என்ன ப்ரோமோ விட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ராயன் வந்து அந்த ரெண்டு லட்சத்தை வந்து தட்டி தூக்கிட்டு வந்துட்டார். அதுவும் தொண்ணூறு மீட்ரு போய் பதினேழு செகண்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டார் ராயன். அது வந்து எப்படின்னா ஜெட் வேகத்தில் ஓடி மின்னல் மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டார். அது ப்ரோமோவில் பார்த்தோன்னா பக்கு பக்குன்னு தான் வந்திருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டார் ராயன். இது வந்து ஒரு பயங்கரமான டாஸ்க்காக தான் போய்கிட்டு இருக்கு பிக் பாஸில். நேற்று வந்து முத்துக்குமார் வந்து முத்துக்குமரன் வந்து நேற்று போய் ஐம்பதாயிரம் தட்டி தூக்கினார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரயன் வந்து இரண்டு லட்சத்தை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. மற்ற கண்டஸ்டன்ட் யார் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, ஜாக்லின், விஜய் விஷால், இவங்க பவித்ரா, இவங்க யாரும் அதை போகவே யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க இப்போ பயப்படுறாங்க. பயப்படாமல் போன நபர்கள்னால் முத்துக்குமரன், ரயன், இவங்க தான் பயப்படாமல் போயிருக்காங்க.